அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. குறள் எண் ஆறுநூற்று எழுபத்தி ஆறு. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வகைகள், அதனால் வரும் இடையூறுகள், முடிந்தபின் கிடைக்கும் பயன்கள் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்தல் வேண்டும். ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வகைகள், அதனால் வரும் இடையூறுகள், முடிந்தபின் கிடைக்கும் பயன்கள் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்தல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.